Nigazh நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாய்வு அப்படின்றது மனிதர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை தரக்கூடியது. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா முட்டி வலி, முழங்கால் வலி, இந்த மாதிரி வந்து நிறைய வாய்வு ப்ராப்ளங்கள் இருக்கு. அது மாத்திரம் இல்லாத நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா கேஸ், வயிற்றுல கேஸ், இந்த தொப்பை கூட நிறைய பேருக்கு இருக்கிறது வந்து சதை அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அது வந்து ஒரு வகையான வாய்வு தான். சமீபத்துல என்ன ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து ஒரு ஆசையா நான் ஒரு முட்டை சாப்பிட்டா கூட உடனே எனக்கு வந்து வாயு பிடிப்பு வந்துடுது, உடனே கேஸ் ஆயிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்குது, நடக்க முடியல, அந்த மாதிரிலாம் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த வாய்வு நல்ல வாய்வு கெட்ட வாய்வுன்னு இருக்கு. இந்த வாய்வு தான் நம்மளை இயக்குவது 100% வாய்வு தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கெட்ட வாய்வு வந்து நம்மளை முழங்கால்ல அங்கங்க போய் லாக் ஆகும்போது முழங்கால் வலி, முட்டி வலி இந்த மாதிரி எல்லாம் வருது. இதுக்கு வந்து ஒரு அற்புதமான தீர்வு என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் நம்ம சமையல்லையே எல்லா தீர்வுகளும் இருக்கு, அது உங்களுக்கு தெரியும். இந்த பெருங்காயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த கிராமப்புறங்கள்ல எல்லாம் வந்து கட்டாயம் சமையல்ல வந்து பெருங்காயம் இல்லாம இருக்கவே இருக்காது. என்ன ஒரு சமைச்சாலும் அதுல வந்து பெருங்காயம் பயன்படுத்துவாங்க. சாம்பார், பருப்பு எதை போட்டாலும் அதுல வந்து பெருங்காயம் இல்லாத இருக்காது. அதே மாதிரி பெருங்காயம் தான் நல்லா வாசனை ரசம் வைப்பாங்க. ஆனா வந்து நம்ம சென்னை போன்ற பெருநகரங்கள்ல வந்து இந்த பெருங்காயத்தை அதிகமாக இவங்க வந்து பயன்படுத்துறது இல்லை, அதுதான் பிரச்சனை. இந்த பெருங்காயத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா நம்ம உணவுல தினமும் சேர்த்துக்கும் போது வந்து இந்த வாயு பிரச்சனையில இருந்து நம்ம வந்து வெளியே வரோம். இந்த பெருங்காயம் வாயு பிரச்சனைக்கு மாத்திரமல்ல, இந்த பெருங்காயத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா இருக்க அல்சைமர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மூளை வளர்ச்சிக்கு, நம்மள மூளை வளர்ச்சி, நம்மளோட நினைவுத்திறன், அந்த மூளையை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கு இந்த பெருங்காயம் பயன்படுது. அது மாத்திரம் அல்லாம நம்ம உடல் கெட்ட கொழுப்பை கரைப்பதற்கும் இந்த பெருங்காயம் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. தினமும் வந்து நம்ம பயன்படுத்துற உணவுல பெருங்காயத்தை எடுத்துக்கிறது நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு தீர்வு கொடுக்கும். அதே மாதிரி இந்த வாய்வு பிடிப்பு உள்ளவங்க கொஞ்சமா இந்த உருளைக்கிழங்கு, முட்டைகோசு, பருப்பு வகைகள் இதெல்லாம் வந்து கொஞ்சமா குறைச்சிக்கலாம். அதாவது சாப்பிடக்கூடாது அப்படின்றது அல்ல, கொஞ்சமா குறைச்சிங்க. இதே மாதிரி நீங்க வந்து ஒரு சிட்டிகை பெருங்காயம், அதாவது இந்த பெருங்காயத்திலேயே அந்த டப்பால எல்லாம் பவுடர் பண்ணி வருது, அதெல்லாம் வந்து ஒரிஜினலான பெருங்காயம் அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்லவே முடியாது. அதனால கட்டி பெருங்காயம், இந்த கட்டி பெருங்காயத்தை எடுத்து பவுடர் பண்ணி வச்சுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கொதிக்கிற வெந்நீர்ல இந்த பெருங்காயத்தூளை கலந்து நீங்க அதை வந்து ஒரு டேமும் ஒரு கிளாஸ் காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா உங்களுக்கு இந்த வாயு சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி முழங்கால் வலி, மூட்டு வலி அது போன்ற பிரச்சனைகள் கூட இந்த பெருங்காயம் வந்து தீர்த்து வைக்கும். கட்டாயம் நம்ம வந்து சாப்பாட்டுல குழம்பு வைக்கும்போதோ ரசம் வைக்கும்போதோ எந்த ஒரு இதுலையும் நம்ம வந்து இந்த பெருங்காயத்தை வந்து மறக்காமல் கலந்துட்டு வரணும். பெருங்காயத்தை கலந்து வந்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய நோய்கள்லேருந்து இந்த பெருங்காயம் நமக்கு வந்து விடுதலை கொடுக்குது. அதாவது வாயுக்கு மட்டுமல்ல, நினைவுத்திறன், நம்ம வந்து மூளை வளர்ச்சிக்கு இது வந்து உதவுது, நினைவாற்றலை கொண்டு வர்றதுக்கு இது வந்து உதவுது. பெருங்காயம் அந்த படிக்கிற பசங்கள்லாம் அதிகமாக பயன்படுத்தும் போது அவங்களுக்கு வந்து ஞாபக சக்தி வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி நிறைய சயின்டிஸ்ட் விஞ்ஞானத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மாத்திரம் அல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கண் பார்வைக்கு இந்த பெருங்காயம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண் பார்வை, நரம்புகள், ரத்த ஓட்டத்தை வந்து துரிதமாக்குதல், அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த பெருங்காயம் பயன்படுது. தொடர்ந்து இந்த பெருங்காயத்தை பயன்படுத்தி நம்ம வந்து உணவுகளை வந்து நம்ம பெருங்காயத்தை பயன்படுத்தி நம்ம அதோட பயனை பெறலாம். நன்றி. வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.